Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இந்த வாரம் ஆனந்த விகடனுக்கு வந்து டைரக்டர் ஆனந்த் காந்தி பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனந்த் காந்தி யார் அப்படின்னா, ஹிந்தியில வந்து ஒரு டைரக்டர். தும்பது மாதிரியான ஒரு வித்தியாசமான படம் தும்பத் அப்படிங்கிறது வந்து முத முறையா ரிலீஸ் ஆன பொழுது பெரிய வெற்றி பெறல. ஓடிடியில வந்த பிறகு மிகப்பெரிய அளவு பாராட்டு கிடைத்தது. அது ரீ ரிலீஸ் பண்ணும் பொழுது அந்த படம் 50 கோடிக்கு மேல ரீ ரிலீஸ்ல ஒரு படம் இந்தியாவிலே அதிகமான கலெக்ட் பண்ண படம்னா அது தும்பது தான். ரொம்ப வித்தியாசமா இருக்கும், பிரமாதமான படம். அது நான் அமேசான் பிரைம்ல பார்த்திருக்கேன். இப்ப அமேசான் பிரைம்ல இருக்கான்னு தெரியல. ஸோ அந்த படம் வாய்ப்பு இருந்தால் அந்த படத்தை பாருங்க. இப்ப எதுக்கு அவரை பத்தி நம்ம பேசுறோம், பாலிவுட் டைரக்டர் ஆனந்த் காந்தியை பத்தி பேசுறோம் அப்படின்னா, அவர் வந்து உலகநாயகன் கமலஹாசனை பத்தி விகடன்ல பேட்டி கொடுத்திருக்காரு. கமல்ஹாசன், மணிரத்னம் போன்ற படைப்பாளிகள் வியாபார சினிமாவிலேயே அத்தனை மாயாஜாலங்களை நிகழ்த்தியிருக்கின்றனர். பாலிவுட் இன்று அப்படி செய்ய தடுமாறுகிறது. ஹாலிவுட் பாலிவுட்டை விட குறைந்த பட்ஜெட்டில் தரமான முயற்சிகள் தமிழில் வருகின்றன. மைக்கேல் மதன காமராஜன் பார்த்து இன்றுமே நாம் ஆச்சரியப்படுகிறோம், அப்போது எப்படி இதை சாத்தியப்படுத்தினார்கள் என்று. அந்த துணிச்சல் தான் தமிழ் சினிமாவின் தன்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கமல்ஹாசன் எனும் துணிச்சல்காரன், மணிரத்னம் என்னும் துணிச்சல்காரன் சொல்லலாம். கமல் வந்து எப்படி அவ்வளவு தைரியமா ஹேராம் எடுத்தாரு, கமல் எப்படி அவ்வளவு தைரியமா ஒரு என்ன சொல்றது எக்ஸ்பிரிமெண்ட் பண்றாரு அப்படின்னா, கமலஹாசனை பொறுத்தவரை அவர்கிட்ட ஸ்டார் கமலஹாசன் ஒருத்தர் இருக்காரு, இன்னொரு பக்கம் ஆக்டர் கமலஹாசன் ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு எப்ப யாரு வேணுமோ அதை பயன்படுத்திப்பாரு. ஹேராம்னு ஒரு படம் எடுப்பாரு. ஒரு இயக்குனரா ஒரு தயாரிப்பாளரா அந்த படம் படுதோல்வி அடையும், மிகப்பெரிய தோல்வி. அதாவது ஹேராம் படம் ரிலீஸுக்கு அப்புறம் என் வீட்டுல வந்து துக்கம் விசாரிக்க வந்த மாதிரி வந்தாங்க, என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே, இவ்வளவு கோடி போச்சே உங்களுக்குன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அடுத்த படம் தெனாலி மிகப்பெரிய சில்வர் ஜூப்ளி, மிகப்பெரிய வசூல். அதே கமலஹாசன் ஹேராம் எடுத்து படுதோல்வி படத்தை கொடுத்த கமலஹாசன் விருமாண்டி படம் எடுத்து பிளாக் பஸ்டர் ஆக்குனாரு. அந்த படம் கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு, மிகப்பெரிய கலெக்ஷனு. ஸோ அதுதான் கமல். அவர் நினைச்சாருன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் படமும் பண்ண முடியும், அதை ஜெயிக்க வைக்கவும் முடியும். அந்த மாதிரியான ஒரு மாபெரும் கலைஞன். அதனாலதான் அவருக்கு துணிச்சல் இருந்தது. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, RC சக்தி அவரெல்லாம் வந்து பிளாட்ஃபார்ம்ல உட்காந்து பேசும்பொழுது, நாங்க வந்தோம்னா நல்ல படம் எடுப்போம், வித்தியாசமான படம் எடுப்போம், இந்த ரெகுலர் படம் எடுக்க மாட்டோம். அது வந்து கமர்ஷியல் படமா இருந்தாலும் கமர்ஷியல் தேவைதான், பணம் தேவைதான், பணம் இருந்தாதான் அடுத்த படம் எடுக்க முடியும். கமர்ஷியல் படமாக இருந்தாலும் அதுல ஏதாவது புதுமை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. கமலஹாசன் துணிச்சல்காரர் என்பதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அதை பாலிவுட் டைரக்டர் ஆனந்த் காந்தி கரெக்டா சொல்லியிருக்காரு. மைக்கேல் மதன காமராஜன்ல இப்ப சாத்தியமே, இப்ப இந்த காலத்துல எடுக்கலாம், அப்ப எப்படி அது சாத்தியம்னு கேட்கிறாரு அவரு. எப்படி அந்த 4 கேரக்டரை கொண்டு வந்து எப்படி இப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணி டெக்னிக்கலா எப்படி பண்ணாரு அப்படின்னு இன்னும் முழிக்கிறாங்க பல பேர். நேத்துக்கு அமரன் திரைப்படம் 100வது நாள் விழாவுடைய உலகநாயகன் கமல்ஹாசன் ஸ்பீச் அதை போட்டிருந்தாங்க. அதுல ஒரு விஷயம் சொன்னார். அதாவது அது நமக்கு தெரியும், நம்ம ட்ரெய்லர் ரிலீஸ்லயே தெரியும். ஆனா சில பேர் என்ன உருட்டுனாங்க அப்படின்னா, அந்த டீசர் முத முதல்ல வந்தது இல்ல, அந்த டீசர் வந்த பொழுது இது படத்திலேயே வராது, இது சும்மா இது வந்து ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக பண்ணப்பட்ட டீசர், இதுக்கும் படத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு சில பேர் சொன்னாங்க. ஆனால் படத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்குங்கிற மாதிரி ஆண்டவர் சொல்லிட்டாரு. தக் லைஃப்ல என்னுடைய பேர் சக்திவேல் அப்படின்ட்டாரு. அதாவது அவர் டிஸ்னியை பத்தி பேசினாரு. முதல்ல வந்து அவரு மகேந்திரனை பத்தி பேசினாரு. மகேந்திரன், விஜய் டிவி மகேந்திரன், அவர் தான் இப்ப ராஜ்கமல்ல இணை தயாரிப்பாளராக இருக்காரு. அவர் மகேந்திரனை பத்தி பேசும்பொழுது மகேந்திரன் வந்து கமல் சாரை பார்க்கணும்னு சொல்லி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 20-25 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷமா எனக்கு இயர் கரெக்டா ஞாபகம் இல்லை, அவர் வந்து கமல் சாரை பார்க்க வந்திருக்காரு. ஒரு மாசம் அலைஞ்சிருக்காரு, கமல் சாரை பார்க்க முடியல. அப்ப கடைசியா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கமல் சார் குழந்தை நட்சத்திரமா பாத காணிக்கை படத்துல நடிச்சிருக்காரு. அதோடைய தயாரிப்பாளர் GN Velumani. GN Velumani வந்து மிகப்பெரிய தயாரிப்பாளர். நடிகர் திலகம் சிவாஜி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எல்லாம் வச்சு படம் எடுத்திருக்காரு. படகோட்டி படம்லாம் GN Velumani எடுத்த படம் தான். அதே மாதிரி ஆலயமணி GN Velumani எடுத்தது தான். அந்த GN வேலுமணியுடைய பேரை என்ன சொன்னோடனே கமல் சாரே கீழே இறங்கி வந்துட்டாராம். கீழே இறங்கி வந்து மேலே கூட்டு போனாராம். அப்படி ஏற்பட்ட நட்பு இன்னும் தொடருது அப்படின்னு அவர் சொன்னாரு. அதே மாதிரி டிஸ்னியை பத்தி சொல்லும் பொழுது, டிஸ்னின்னு உடனே நீங்க ஏதோ ஒரு ஹாலிவுட்டுக்காரர்லாம் நினைக்க வேண்டாம், அவர் நம்ம ஊருக்காரர் தான். அவரோட பேரு சக்திவேலு. என் பேர் பல படங்கள்ல சக்திவேலுங்கிற பேர் உண்டு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. நாயகன்ல அவருடைய பேர் சக்திவேலு தான், தேவர் மகன்ல சக்திவேலு தான், சதி லீலாவதியில சக்திவேலு தான் அப்படின்னு சொல்லுவாரு ஒவ்வொரு படத்துல. அந்த மாதிரி தக் லைஃப்ல என் பேர் சக்திவேல்னு உடனே பயங்கர கைத்தட்டல் வந்தது. ஏன்னா சக்தி நம்ம டீசர் பார்த்திருப்போம், என் பேரு ரங்க ராய சக்திவேல் நாயக்கர்னு சொல்லுவாரு. ஏன்னா எகூசா அப்படிம்பாரு. எகூசான்னா ஜப்பானிய மொழியில கேங்ஸ்டர்னு அர்த்தம். அதாவது காலம் என்ன துரத்துனது இது முதல் முறையும் இல்ல கடைசி முறையும் இல்லம்பாரு. அவர் ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டரு, அவரை கொல்ல ட்ரை பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறதான் கதைன்னு நினைக்கிறேன் அந்த முதல் டீசரை வச்சு பார்க்கும் பொழுது. சோ சக்திவேல்னு கமல் பேர் எந்த படத்துல எல்லாம் இருக்கோ அந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. நம்ம சென்டிமெண்டெல்லாம் நம்ப கூடாது, உழைப்பையும் திறமையும் தான் நம்பணும்னாலும் சினிமாங்கிறது சென்டிமெண்ட் நிறைஞ்சது தானே. அதனால அந்த சென்டிமெண்ட்டை வச்சு பார்த்தாலும் தக் லைஃப் வந்து மாபெரும் வெற்றி படமாக இருக்கும். தக் லைஃப்ல வந்து ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ் இருக்கான் கமல் சாருக்கும் எஸ்டிஆருக்கும். அது பயங்கர தேட்டரே ரெண்டாயிடும் அப்படிங்கிறாங்க. கமல் சாரோட யங்கர் லுக் வந்து பிளாஷ்பேக் காட்சிகள்ல வருதான். இந்த ஸ்டோரி லைன் வந்து ரெட் டெட் ரிடம்ஷன் கேம் அப்படிங்கிற அந்த ஒரு இதை அந்த படத்தை ரெட் டெட் ரிடெம்ப்ஷன் கேம் அந்த வச்சு இன்ஸ்பயர் பண்ணி தான் அந்த கதை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. இதெல்லாம் ஆன்லைன்ல வரக்கூடிய ஒரு இதுதான், என்ன சொல்றது, ஒரு வதந்திகள்னு வச்சுக்கலாமே. இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு பல பேர் சொல்லுவாங்க. ஆனா படம் பாக்குறப்ப அது வேற மாதிரி இருக்கும். ஆண்டவர் ஸ்பீச் பிரமாதமா இருந்தது. 32 நிமிஷத்துக்கிட்ட பேசியிருக்காரு. எல்லாமே அவர் பேசின ஒவ்வொன்றை வச்சுமே தனித்தனியா வீடியோ போடலாம் போல் இருக்கு. அவ்வளவு கண்டென்ட் கொடுத்துருக்காரு. பாப்போம், அதை நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுல ஏதாவது வித்தியாசமான ஆங்கிள் ஏதாவது ஒன்று பார்க்கலாம். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எல்லாருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள் சொன்னார். ஏன்னா அது பிப்ரவரி 14 நடந்தது. என்னை பொறுத்தவரையும் 365 நாளுமே காதலர் தினம் தான். ஏன்னா நான் சினிமாவின் காதலன்னு பேச்ச ஆரம்பிச்சாரு. பிரமாதமா இருந்தது. அதே மாதிரி அவர் எப்போதும் சொல்றது, நீங்க எப்படி எதிர்காலத்தை கரெக்டா கணிக்கிறீங்கன்னு அப்படின்னு கேட்பாங்க. அதாவது நமக்கு வந்து பாஸ்ட் கரெக்டா தெரியணும், பிரசன்ட்டை பத்தி புரியணும். இது புரிஞ்சாலே ஃபியூச்சரை வந்து நம்ம கணிச்சிடலாம். அதாவது சரித்திரம் புரிந்தாலே, நிகழ்காலம் உணர்ந்தாலே எதிர்காலம் தெரிந்துவிடும் அப்படின்னு ஒரு அழகான ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாரு. அதாவது அவர் என்ன சொல்லுவார்னா, நான் வந்து ஒரு பெரிய டைரக்டர், நான் வந்து ஒரு பெரிய ஸ்கிரீன் பிளே ரைட்டர், இந்த மாதிரி பல்வேறு இது இருக்கு அவருக்கு, பல்வேறு அந்தஸ்து இருக்கு. நான் அதெல்லாம் என்னுடைய தகுதியா நினைக்கல. என்னுடைய அந்தஸ்து என்னன்னா, நான் சினிமா ரசிகன், அந்த நிலையில இருந்தா நான் ஒவ்வொரு படத்தை எடுக்கிறேன். First I am cinema buff அப்படின்ட்டாரு. நான் ஒரு சினிமா ரசிகனா தான் இந்த படங்கள் எல்லாம் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னதோடு ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்ட முறையில பாராட்டினாரு. அது சிவகார்த்திகேயனை பாராட்டினாரு, சாய் பல்லவியை பாராட்டினாரு, இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமியை பாராட்டினாரு, ஜிவி பிரகாஷை பாராட்டினாரு, வந்திருந்த டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டர் ஓனர் எல்லாரையும் பாராட்டினாரு, கலைப்புலி தானு பேரை சொல்லி பாராட்டினாரு. கலைப்புலி தானு, திருப்பூர் சுப்பிரமணியம் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ ஒரு பிரமாதமான ஒரு விழாவாக தொடர்ச்சியா ரெண்டாவது விழாவா எடுத்து காமிச்சிருக்காரு. மூன்றாவது விழா தக் லைஃபுக்கு பிறகு நடக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு தீர்க்கமான ஒரு நம்பிக்கை இருக்கு. விரைவில் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.